ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, அடுத்தது என்ன? லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன், பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் பங்கேற்கும் சாணக்யாவின் உரைவீச்சு ஜூன் 29 ஞாயிறு மாலை 6 மணிக்கு கிகானி ஸ்கூல் ஆடிட்டோரியம், RS Puram, Coimbatore. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
அண்மைச் செய்தி. Cricket போட்டிகளில் புதிய கட்டுப்பாடுகளை அறிமுகம் செய்தது சர்வதேச Cricket கவுன்சில். Test Cricket இல் ஒரு அணி 60 நொடிகளுக்குள் அடுத்த ஓவரை வீச தொடங்க வேண்டும். 60 நொடிகளை தாண்டினால் நடுவர்கள் 2 முறை எச்சரிக்கை விடுப்பார்கள். மீண்டும் தாமதம் செய்தால் பந்து வீசும் அணிக்கு 5 ரன்கள் Penalty வழங்கப்படும். இந்த விதிமுறை ஒவ்வொரு 80 ஓவர்களுக்கு ஒரு முறை புதிதாக கணக்கிடப்படும். பந்தின் மீது உமிழ்நீர் தடவினாலும் பந்தின் தன்மை மாறாதவரை அதை மாற்ற வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. உமிழ்நீர் பயன்படுத்தியதற்காக பந்து வீசும் அணிக்கு 5 ரன்கள் Penalty வழங்கப்படும். இனிமேல் நோ பால் என்றாலும் கேட்ச் சோதிக்கப்படும். நோ பால் போட்டதற்கான எக்ஸ்ட்ரா ரன் வழங்கப்படும் போன்ற புதிய விதிமுறைகளை வெளியிட்டது ICC. அண்மை செய்தி. Cricket போட்டிகளில் புதிய கட்டுப்பாடுகளை அறிமுகம் செய்தது சர்வதேச Cricket கவுன்சில். Test Cricket இல் ஒரு அணி 60 நொடிகளுக்குள் அடுத்த ஓவரை வீச தொடங்க வேண்டும். 60 நொடிகளை தாண்டினால் நடுவர்கள் 2 முறை எச்சரிக்கை விடுப்பார்கள். மீண்டும் தாமதம் செய்தால் பந்து வீசும் அணிக்கு 5 ரன்கள் Penalty வழங்கப்படும். இந்த விதிமுறை ஒவ்வொரு 80 ஓவர்களுக்கு ஒரு முறை புதிதாக கணக்கிடப்படும். பந்தின் மீது உமிழ்நீர் தடவினாலும் பந்தின் தன்மை மாறாதவரை அதை மாற்ற வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. உமிழ்நீர் பயன்படுத்தியதற்காக பந்து வீசும் அணிக்கு 5 ரன்கள் Penalty வழங்கப்படும். இனிமேல் நோ பால் என்றாலும் கேட்ச் சோதிக்கப்படும். நோ பால் போட்டதற்கான எக்ஸ்ட்ரா ரன் வழங்கப்படும் போன்ற புதிய விதிமுறைகளை வெளியிட்டது ICC.